அதாவது 2025 யாருக்கு நல்ல நேரம் இருக்கு அப்படிங்கிறத விட யாருக்கு யோகம் இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோட கான்செப்ட். அந்த யோகம் லாட்டரியாக இருக்கலாம், ஏன் ஒரு வீடு கட்டுற விஷயமாக இருக்கலாம், ஒரு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புன்னு கூட சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் தருணம் யோகம் எந்த 5 ராசிகளுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு சொல்றேன் இந்த வீடியோல. இல்ல சார், என்னோட ராசி இந்த 5 ராசி இது இல்லை, ஆனா எனக்கும் வாழ்க்கையில ஒரு லாட்ரிங்கிற மாதிரியோ இல்ல வீடு கட்டணுங்கிற ஆசையோ இல்ல வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு ஆசையோ 2025 இருக்கு. எனக்கு யோகமே இல்லைன்னா நான் அந்த யோகத்தை எப்படி வர வச்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த வீடியோ 12 ராசிகளுக்கும் பொதுவான வீடியோ தான். இதை யாரையும் தவறான பழக்கத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ கிடையாது. இது லாட்டரியை மட்டுமே எய்ம் பண்ணி பேசக்கூடிய வீடியோ கிடையாது. 2025 இது அதிர்ஷ்டமான நேரம், இதை இப்படி செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு பயன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான். கண்டிப்பா இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். இதை நல்லா கவனமா பாருங்க. முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பா வரும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்ல சார் எனக்கு டவுட்ஸ் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரீப்ளே பண்றேன். ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பெயர்ச்சிகள் நமக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா தசாபுத்திகளை பொறுத்து பார்ப்பாங்க. 6 8ங்கிற தசாபுத்திலாம் நடந்தா எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு சில பேர் பிறந்த குழந்தைகளால நம்மளுக்கு ஏதாவது லாபம் இருக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னும் சில பேர் கணவன் மனைவியால தான் லாபம் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. அது மாதிரி பார்ட்னர்ஷிப்பால தான் லாபம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிக்கிற உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு யோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் வருங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, 365 நாள்ல எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ராசியாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு 15 நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 பாசிட்டிவா வரும். அந்த வரக்கூடிய 15 நாள் நீங்க வேஸ்ட் பண்ணவே கூடாது. அப்படி வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு இதை விட பெஸ்டான டைம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உங்க லைஃப்ல கிடைக்காது. இந்த வீடியோல 3 விஷயங்கள் கிளியரா சொல்றேன், ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2025 எந்தெந்த ராசிக்கெல்லாம் பெஸ்ட் அப்படிங்கிறத சொல்றேன். முதல் ராசி ரிஷபம். ரிஷபத்துக்கு பட்டாசு கிளம்ப போகுது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கடகம். கடகத்துக்கு எதிர்பார்க்காத ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம் துலாம். துலாம் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே செல்ல போகிறார்கள் என்பது உண்மை. நான்காவது ராசி நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ராசி கும்பராசி.
நீங்க இந்த மாதிரி ஒரு ராசி எப்படி சார் எனக்கு போய் நல்லது நடக்கும்னு நீங்க நினைக்கலாம். கும்பம். இதுல ஆர்டர்ல தான் நான் சொல்றேன், என்னோட ராசி விட்டு போச்சுன்னு நினைச்ச எல்லாருக்கும் திருப்பி நடுவுல சொல்றேன் பாருங்க. சிம்மம். சிம்மத்துக்கு தான் இந்த வருஷம் உச்சபட்ச யோகம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த 5 ராசிக்கும் எப்ப அந்த அமைப்புங்கிறது வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றேன். பேலன்ஸ் இருக்க 7 ராசிகளும் என்ன செஞ்சா இந்த அமைப்பு வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள சொல்றேன். வீடியோவை கவனமா பாருங்க. கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல இருக்கிற பயன்கள் என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அதை தெரிஞ்சுக்கிட்டு மேலும் இதை பல நண்பர்களுக்கு சொல்லி அவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இந்த வீடியோவே போடுறேன். ஸோ இப்போ நீங்க இதுல பயன் அடையிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, இதை அடுத்த 2 பேருக்கு சொல்லுங்க. இது அடுத்த 2 பேருக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பயன் இன்னும் அதிகமா உங்களுக்கு வந்து சேரும். எப்பொழுதுமே கீழே கிடக்கிற 100 ரூபாயை நம்ம எடுத்தா போதும்னு நினைக்காதீங்க. இதே மாதிரி பலருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த 100 ரூபா உங்களுக்கு கர்மால சேரவே சேராது. இதுதான் உண்மை. ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவா நான் எடுத்துக்கிறேன், நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வீடியோவா எடுத்துக்கிறேன். இதை கட்டாயமா ஒரு விஷயம் சொல்றேங்க, தவறான முன்னுதாரணம் கிடையாது. உங்களோட யோகமான காலகட்டம் தான் அப்படின்னு எடுத்துட்டு உள்ள வாங்க. முதல்ல நான் சொல்ற ராசி எப்போதுமே ரிஷபராசி. ரிஷபராசி நேர்களே, மார்ச் மாசம் 15ஆம் தேதி, இந்த மார்ச் 15லேருந்து மார்ச் 21 இந்த 6 நாள் உங்களுக்கு செம்ம ஒர்த்தான நாள். இந்த ஒர்த்தான நாள்ல நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலுமே சரி, யோகமாகவும் நடக்கும், பெஸ்டாகவும் நடக்கும், சூப்பராகவும் நடக்கும். இதை விட்டு அடுத்த ஒர்த்தான நாள் ஆகஸ்ட் 17லேருந்து ஆகஸ்ட் 22. ஸோ இந்த ஆகஸ்ட் 17லேருந்து 22 இல்லை 23 வரைக்கும் வச்சுக்கோங்களேன். 23 வரைக்கும் நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலுமே சரி, அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டேஸ்ல நீங்க லாட்டரி சீட் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், ஏன் புது வேலை தேர்ந்தெடுக்கலாம். எது செய்தாலும் அதில் 100% நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறதான் நிதர்சனம். அடுத்த ராசி கடகராசி. கடகராசியை பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு 365 நாள் நல்ல நாளா இருக்கணும் தான் நான் எப்பவுமே ப்ரே பண்ணிப்பேன். இது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியான நாட்கள் கண்டிப்பா சொல்றேன். ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்குங்க. இந்த ஏப்ரல் 3லேருந்து 9 வரைக்கும் அடிச்சு நவுத்த போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆண்டின் முக்கியமான டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3. அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 10 வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத காலங்களாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான டைமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9லேருந்து பிப்ரவரி 16 இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல விதங்கள்ல பாசிட்டிவ் தரும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம், லாட்ரி வாங்கலாம், வீடு வாங்கலாம், என்ன வேணா செய்யலாம்.
நீங்க வெளிநாட்டு ஜாப் கூட அப்ளை பண்ணலாம், அரசாங்க தேர்வுகள் கூட அப்ளை பண்ணலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான டைம். அதே மாதிரி இந்த ஆண்டின் உங்களுக்கு 3 மாசம் வருதுன்னு கூட சொல்லலாம். ஜூலை 7 முதல் 10, அதே மாதிரி நவம்பர் 9 முதல் 12, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டா பொருத்தமா சூப்பரா இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்த ராசி துலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் ஒப்பற்ற நாட்கள், பெஸ்ட் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13லேருந்து 20. இந்த ஏப்ரல் 13லேருந்து 20 வரைக்கும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மே 4 முதல் 7 ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆண்டு முக்கியமான தருணம் செப்டம்பர் 1 முதல் 4, இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலாம். அடுத்த ராசி கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் முதல் வெற்றிகரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7 முதல் 11. ஏப்ரல் 7லேருந்து 11 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆகஸ்ட் 21 முதல் 25 ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நவம்பர் 11 முதல் 15, 11லேருந்து 15 ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் பெஸ்டான நேரம், பெஸ்டான காலகட்டம், ஒரு யோகமான நேரம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சார் என்னோட ராசி இல்லை, இதுல மெயினா மேஷம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், மீனம். ஸோ இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, 7 ராசிகளும் சார் இதுல என்னோட யோகமான காலமே இல்லை, 365 நாள் எனக்கு பிரச்சனையான நாட்களா, இந்த 365 நாட்களுக்கும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்க 7 ராசிகளும் நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு கோவில் இருக்குங்க. அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே ஒரே ஒரு கோவில் தான் இருக்கு. இந்த ஒரு கோவிலை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பா ஏற்படும். முதல்ல இந்த கோவில் வணங்குறது அப்படிங்கிறத தாண்டி இதுக்கான ப்ரொசீஜர்ஸையும் சொல்றேன். இந்த கோவில் இது வரைக்கும் நிறையா பேர் போயிட்டு வந்திருப்பீங்க, இது வரைக்கும் போகாத எல்லாருக்கும் சொல்றேன். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் கேரளால இருக்குங்க. இந்த கோவிலுக்கு இந்த 7 ராசிகளும் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் போயிட்டு வந்து பாருங்க. ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு மனசார என் வாழ்க்கையில யோகம்னு உருவாகணும், மகிழ்ச்சிங்கிறது உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த இறைவனை பிரார்த்தித்து விட்டு வாங்க. அந்த நாள் முதல் உங்களுக்கு யோகம்தான். கண்டிப்பா இந்த 7 ராசிகளுக்கும் யோகம்ங்கிறது 2025 கண்டிப்பா அந்த கோவில் போயிட்டு வந்தா 100 இல்ல 200% நன்மை நடக்குங்கிறது உண்மைங்க. இந்த சேனல்ல அடுத்த ஒரு வீடியோ போட போறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் பரிகாரம்னு சொன்னது போய் ஒவ்வொரு ராசிக்கான 2025க்கான குருபலன் எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், இந்த சேனலை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.